ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இன்று இன்றைய நாள் எப்படி என்று நமது வாத்தியார் சொன்னது, மகான்கள் போற்றி கொண்டாடுகின்ற அற்புதமான இந்த நாளை கேட்கின்ற அத்தனை பேருக்கும் நன்மை மட்டும் உண்டாகும். என்னென்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். இப்படி இந்த ஐப்பசி மாதம் குரோதி வருஷம் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திரேதாயுகாதி தர்ப்பணம், கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று சொல்லுகின்ற இந்த திரேதாயுகம் பிறந்த நாள். இந்த திரேதாயுகம் எப்போ பிறந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த யுகத்திலும் நாம் வாழ்ந்திருப்போம். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த திரேதாயுக நாளிலே ராமாயண கதாபாத்திரங்களுக்கு தெரிந்தவரை நீங்கள் அவரவர்களுக்கு ராமர், லக்ஷ்மணர், சீதர், பரதர், சத்ருகன், அங்க அங்கதன், இப்படி எல்லாருக்கும் வாலி, எல்லோருக்கும் முதலில் அர்க்கியம் கொடுங்கள். ஸ்ரீ ஹயக்ரீவர் மற்றும் சரஸ்வதி பூஜையை நன்றாக செய்யலாம். பலன்கள் கோடி கோடியாக இருக்கும். காலை பசுமாட்டிற்கு தவிடு கண்டிப்பாக கொடுங்கள். செல்வம் கொழிக்கும். வீட்டிலே மரண பயம், திடீர் திடீர் விபத்து, சொல்ல முடியாத துயரம், எது இருந்தாலும் நிம்மதி இல்லை. அதுக்கு நல்ல ஒரு பரிகாரம், அதுக்கு ஒரு பிராய்ச்சித்தம். குறைந்தது ஒன்பது பிள்ளையாருக்கு, விநாயகர்களுக்கு புது பூணல் நீங்களே வாங்கி கோயில்களுக்கு கொடுத்து, தனியாக அரச மரங்கள் சில கிராமங்களில் இருக்க பிள்ளையாருக்கு பூணூல் சாத்துவதும், வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் கெட்டி மூலம் கட்டி வரும். இப்படி மரண யோகம் காலை பதினோரு மணி வரை இருப்பதனால் தானம் என்ன செய்யணும்? பானகம், வயிறு நிறைய முழு சாப்பாடு இவையெல்லாம் கொடுத்து தர்ப்பணம் செய்கின்றவருக்கு இன்று நேற்று வரை நினைத்து நடைபெறாத முரட்டு குழந்தைகள் அடங்குவதற்கு ஒன்று போய் ஒன்று மேலதிகாரிகளுடைய தொந்தரவு, வேலையிலே தேவையற்ற மனவேதனை, தேவையற்ற பிரச்சனை, நாம் எதிர்பார்த்தது நடக்கவில்லை, நமது நமது அதிர்ஷ்டத்தை இன்னொருத்தர் தட்டி பறிக்கின்றார் என்ற நிலை இருக்கும். நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பதவி உயர்வு, இடமாற்றம், வீடு வாசல் இவைகளெல்லாம் தேவைப்பட்டு அலைகின்றவர்கள் பல லட்சம் பேர். இவைகள் கிடைத்தால் சந்தோஷமாக இருப்பார்களா? கண்டிப்பாக இருப்பார்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்றால் இப்படி நாம் சொன்ன அத்தனையும் பானகம் தானம் செய்வது, வயிறார ஏழைகளுக்கு தானம் கொடுப்பது, ஒம்பது விநாயகர்களுக்கு பூணூல் போடுவது, பசுவிற்கு கோதுமை தவிடு நல்ல தவிடு கொடுப்பது, ஹயக்ரீவர் காயத்ரி ஹயக்ரீவர் மூலமந்திரம் சொல்வது, சரஸ்வதி பூஜை செய்வது. இப்படி நாம் ராமாயண கதாபாத்திரங்களை தெரிந்து அத்தனை பேருக்கும் முதலில் அர்க்கியம் கொடுத்து தர்ப்பணம் செய்தால் நீங்கள் வாழ்க்கையில் பெற முடிய நீங்கள் பெறாத பெறப்போகின்ற அத்தனை பாக்கியங்களும் வருகின்ற ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணொளி சித்தர், சூரிய பிரகாச சித்தர் அத்தனை பேரும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொடர்ந்து பகுதி இரண்டை பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.